அக்கா அருள்மொழி அவர்கள் கொஞ்சம் எனக்கு ஓவராக பில்டப் கொடுத்து பேசிட்டாங்க. ஆனால் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. தோன்றதை பேசுவேன், அது சில நேரம் வைரல் ஆக்கி விட்டுறீங்க. அதுக்கு முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இப்போ கூட காத்துக்கிட்டு இருக்காங்க, இவன் ஏதாவது பேசுவானா, வாய் விடுவானா, பார்த்துக்கலாம். இன்னைக்கு BREAKING NEWS தான், இதை வச்சு ஒரு 2 நாள் ஓட்டலாம். ஒன் வே டிராஃபிக்காகவே இருக்குது. உங்களுக்கு எதுவும் CONTENT கொடுக்க மாட்டேன். அதுவும் அக்காவே சொல்லிட்டாங்க 2 நாளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 40 நிமிஷம் 9 மணிக்கு பேச ஆரம்பித்து 9:45 வரைக்கும் பேசினாப்புல அப்படின்னு. நீங்கள் பயந்துடக்கூடாது, இன்றைக்கும் 9 மணி வரைக்கும் பேசுவானா? அப்படியே 40 நிமிஷம் பேசுனதுனாலையும் நேற்று பல நிகழ்ச்சிகள் சிவகங்கை மாவட்டத்தில் அதே மாதிரி பேசுனதாலும் இன்னைக்கு குரல் சரியில்லாமல் இன்னைக்கு நீங்கள்லாம் தப்பிச்சிருக்கீங்க.